ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு கிறிஸ்துவ சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கிறது என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மனுஷர்களாலே போதிக்கப்பட்ட ஒரு போதனையை போல காணப்படுகிறது. உண்மையான தேவ பயம் கிறிஸ்துவ மக்களிடத்துல ஆண்டவர் மீது இல்லை. இதை வேதனையோடு கூட சொல்லுகிறார், அவர்களுடைய உதடுகள் மாத்திரம் என்னை துதிக்கிறது, அவர்கள் உள்ளமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய ஆராதனையும் வெறும் உதட்டிலிருந்து வருகிறதே தவிர உள்ளத்திலிருந்து வருவதில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு பலத்தோடு கூட தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறு என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபம் வெறும் உதட்டளவில் இருக்கிறதா? நீங்கள் பாடுகிற பாடல் ஆராதனை வெறும் உதட்டளவில் இருக்கிறதா? அல்லது உண்மையாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் செய்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். மனுஷருடைய கற்பனைகளுக்கு தக்கதாக மனுஷருடைய போதித்த பயம் ஆண்டவருக்கு தேவையில்லை. உண்மையாய் பயந்து ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிற ஆராதனையில கர்த்தர் பிரியப்படுகிறார். நம்முடைய ஆராதனை அப்படிப்பட்ட ஆராதனையா இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.